கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு?
சொந்த வீட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் கன்னிராசியை சேர்ந்தவங்க வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கிறோமே, நம்ம வாடகை கூட சரியாக கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு திடீர்னு சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக கொடுக்கும். சொந்த வீடு உள்ளவங்களுக்கு அந்த வீடு ஆடம்பரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அயல்நாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில்
வணக்கம். சனி பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை ஒவ்வொரு ராசிக்குமே பிரத்யேகமாக எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவான முறையில் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ராசிக்கு எப்படி இருக்கு, நம்மளை சுற்றி உள்ளவங்களோட ராசிக்கு எப்படி இருக்கு, குடும்பத்தில் ஒவ்வொருத்தரோட ராசிக்கும் எப்படி இருக்குன்ற பலவிதமான கேள்விகள் இருக்கும். அதற்கான பதில்கள்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சி மூலியமாகவும் ஒரு தொகுப்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வரீங்க. அதற்கான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr. K. Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் பிரத்யேகமான பலன் இந்த சனி பெயர்ச்சிக்கு எப்படி இருக்க போகுதுன்றது நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அடுத்தபடியாக கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு?
ஒரு சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை கணிதம் எடுத்து பார்க்கும் பொழுது ராசிகளிலேயே கால புருஷ தத்துவப்படி ராசிகளிலேயே ஆறாவது ராசியாக விளங்கக்கூடிய கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு, எண்ணிய காரியத்தில் ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய கன்னிராசியை சார்ந்தவர்களுக்கு, எந்த ஒரு விஷயத்திலும் மிடுக்காக செயல்படக்கூடிய கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு, தன்னுடைய வாழ்க்கையில வறுமை அப்படிங்கிற விஷயம் இருந்தால் கூட பெருமையான முக அமைப்பு கொண்ட கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு 2023 சனி பெயர்ச்சி ஆறாவது சனியாக, அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியா சனி பகவான் வர்றதுனால, ருண ரோக சத்துரு ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால ருண ரோகம் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெல்லக்கூடிய அற்புதமான அமைப்பாக, அதாவது லட்சுமி அம்சமாக கன்னி ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறத விட கடந்த காலங்களில் எவ்வளவு எதிர்ப்பு இருந்ததோ அந்த எதிர்ப்புக்கெல்லாம் அடியோடு விலகக்கூடிய, அதாவது அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு விலகக்கூடிய அற்புதமான ஒரு ஆதிக்க சனியாக இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. கும்ப ராசிக்கு, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல. ஆறாம் இடம் அப்படிங்கிறது லட்சுமி ஸ்தானமாகவும் வந்துட்டு இருக்குது, ருண ரோக சத்துருஸ்தானமாகவும் வந்துட்டு இருக்குது, எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெல்லக்கூடிய அமைப்பாகவும் வந்துட்டு இருக்குது. அரசாங்க வகையிலேயே ஆகாத ஒரு எதிர்ப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆரோக்கியமான அமைப்புகளை இந்த சனி பகவான் அற்புதமாக கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானுக்கு நட்பு கிரகமாக சனி பகவான் இருக்கிறதுனால, இந்த சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால அற்புதமான பொதுவாகவே சனி பகவான் நவகிரக சாஸ்திரப்படி பாவ கிரகமாக கெட்ட கிரகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதே மாதிரி இதே நவகிரக சாஸ்திரம் அப்படிங்கிறத விட ஜாதக ரீதியான சாஸ்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது கெட்ட ஸ்தானமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும், அதாவது கெட்ட கிரகம்னு சொல்ல முடியாது, பாவ கிரகம் சொல்லலாம். அந்த மாதிரி பாவ கிரகமாக கெட்ட கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கெட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகத்தை கன்னிராசிக்கு சனி பகவான் கொடுப்பாரு. கலக்கம் இல்லாமல் கௌரவமாக வாழக்கூடிய, எந்த ஒரு சூழலும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய, எப்படிப்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும் எப்படிப்பட்ட அதிகாரமாக இருந்தாலும் அவங்களை அடக்கி ஆளக்கூடிய, எதிர்ப்புகளை ஜெயித்து காட்டக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய தத்துவமான தனித்துவமான மகத்துவமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான அமைப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கிறாரு. பயப்பட வேண்டாம். அதுவும் சாதாரண சனி அப்படிங்கிறத விட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் கன்னிராசியை சேர்ந்தவங்க வாடகை வீட்டில் இருந்துட்டு இருக்கிறோமே, நம்ம வாடகை கூட சரியாக கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு திடீர்னு சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாக கொடுக்கும். சொந்த வீடு உள்ளவங்களுக்கு அந்த வீடு ஆடம்பரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அயல்நாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தடை தாமதம் வந்தது அப்படின்னா அந்த அயல்நாட்டு பயணங்களுக்கு தடை இல்லாமல் சாதகமாக சந்தோஷமாக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். திருமண வயசுல இருந்தீங்கன்னு வைங்களே, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஒரு சில குடும்பங்களில் வந்து திருமணத்துக்கு வரன் வரலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்க, தன் கூட படித்த பிள்ளைகள், அதாவது வந்து தன்னுடைய பிள்ளை வயசுல இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு, என்னுடைய பிள்ளைக்கு மட்டும் திருமணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் வந்து நல்ல இடத்துல நல்ல பொண்ணு அல்லது நல்ல பையன் கிடைக்கிறார் அப்படிங்கிறத விட நல்ல குடும்பத்தில் சம்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆடம்பரமாக நடத்தி காட்டக்கூடிய, அதிகாரமாக நடத்தி காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் சாதகமாகவே அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒரு சில வீடுகளில் வந்து வரன் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பொண்ணு வந்து சம்மதம் கொடுக்காம திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இஷ்டப்படாமல் இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒத்துக்காம சம்மதம் கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர் இளைஞர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சியில் வந்து அந்த இருமணம் இணையக்கூடிய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒத்து வரக்கூடிய சம்மதம் தெரிவிக்கக்கூடிய சந்தோஷமான செய்திகள் இந்த வருஷத்தில் அதிகரிக்கும். இந்த அடுத்து வரக்கூடிய 3 வருஷத்துக்கு முன்னேற்றமான சூழல்கள் மிகுதியாகும். திருமணமாகி நீண்ட வருஷங்களாக புத்திர பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அதிகாரமான ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாகவே வந்துட்டு இருக்கும். லட்சுமி ஸ்தானமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில், அதாவது தொழில் ரீதியான வகையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது, நிரந்தரமான வருமானத்திற்கான வழிவகைகள் கிடைக்கக்கூடியது, உங்களுக்கான பெயர் புகழ் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாவது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும். சொந்த வீடு, பூமி, வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி வாங்கக்கூடிய வீடாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் அது யோகமாக, காசு கையில் இருந்தால் பொருள் வாங்கலாம், ஆனால் வாங்கக்கூடிய பொருள் வந்து யோகமாக அமையணும் இல்லையா? அந்த மாதிரி யோகமாக அமையக்கூடிய வாய்ப்போடு இந்த கன்னிராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு.
எந்த விதத்திலும் கவலைப்படாமல், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படாமல் நஷ்டப்படாமல் அதிர்ஷ்டமான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை, அயல்நாட்டு பயணமான வாழ்க்கையை அற்புதமாக வாழக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுடைய மனசில் ஏங்கி தவித்த எதிர்பார்த்த எல்லா நல்ல காரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகிட்டு இருக்கிறாரு. இந்த தொழில் பண்ணுனா நல்லது, இரும்பு தொழில் பண்ணால் நல்லது, இந்த வியாபாரம் பண்ணால் நல்லது, வெளிநாடு போனால் நல்லது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான அமைப்பில் இருந்தாலும் அந்த அமைப்பில் வந்து நீங்களே திகைக்கக்கூடிய அளவுக்கு தொகை தொகையாக லாபம் வரும். பகையாளியாகவே இருந்தால் கூட பகை அப்படின்னு விலகி தொகை அப்படிங்கிற விஷயம் சேரக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் அற்புதமாக வந்துட்டு இருக்கிறாரு. பயப்பட வேண்டாம். கால நேரம் பார்க்காமல் எந்த நேரமாக இருந்தாலும் கஷ்டப்படுவதற்கு இஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சிகளை கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியை வந்து பொதுவாகவே நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அதிகபட்ச மேன்மைகள் கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அடுத்து பார்க்கலாம்.
ஓகே சார், அடுத்தபடியாக கன்னி ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அவங்க என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அதை பற்றியும் சொல்லுங்க.
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு அப்பழுக்கு இல்லாமல் நல்லது அப்படிங்கிறது சுத்தமான வாக்காத்தான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஏருக்கு மாறான ஒரு திசை நடந்துட்டு இருந்துன்னு வைங்களேன், அப்போ வந்து சின்ன சின்ன பாதிப்பு இருந்துகிட்டு இருக்கும். அல்லது கிடைக்க வேண்டிய நல்லது வந்து உங்களுக்கு கிடைக்காம உங்கள் கூட உள்ளவங்களுக்கு போயிட்டு இருக்கும். இந்த சனி பயிற்சி மூலமாக கிடைக்க வேண்டிய நல்லதை வந்து உண்மையாலுமே நன்மையாக அனுபவிக்கணும் அப்படின்னா புதன்கிழமை நாளில் பச்சை வஸ்திரம் அணிஞ்சுக்கிறது நல்லது. பச்சை வஸ்திரம் அணிஞ்சுக்கிட்டு இந்த எள் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. புதன்கிழமை காலையில் நேரம் பெருமாள் கோயிலுக்கு போகிறது நல்லது. பெருமாள் கோயில் சனீஸ்வரர் வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே அதாவது சனிக்கிழமை நாளில் யாருக்கிட்டும் சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. வாகனத்தில் போகும்போது நம்ம நேர்மையாக போனால் கூட தேவையில்லாமல் குறுக்க வரக்கூடிய சூழல், தேவையில்லாத சண்டை வரக்கூடிய சூழல், தேவையில்லாத வாக்குவாதம் வரக்கூடிய சூழல் ஏற்பட்டால் கூட சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடாமல் சாந்தமாக மௌனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே எவ்வளவோ விரதங்கள் வந்து சாஸ்திரம் சொல்லியிருந்தால் கூட மௌன விரதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மகத்துவம் வந்துட்டு இருக்குது. இந்த கன்னிராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி புதன் அல்லது சனிக்கிழமை நாளில் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணாமல் மௌன விரதம் இருப்பது நல்லது.
ஓகே சார், கன்னி ராசிக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட வருடமா இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க, பரிகாரங்களும் சொல்லியிருக்கீங்க சார், நன்றி. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றது இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமாக கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இனி இருக்கக்கூடிய ராசிகளுக்கான தொகுப்புகளையும் அடுத்தடுத்து வரப்போது தொடர்ச்சியாக பாருங்க. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.